ஹே ஹை ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம காபுலிவாலா அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். புள்ள பிடிக்கிறவன் வந்துட்டான், பூச்சிக்காரன் வந்துட்டான், இப்படி நிறைய பேர்ல சொல்லி நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகளெல்லாம் வெளியே அனுப்பாம பத்திரமா பார்த்துப்போம் பாத்தீங்களா? அப்படிதான் இந்த படத்துலயும் ஒருத்தர் இருக்காருங்க. வேற ஒரு நாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வந்து இந்த முந்திரி, இந்த ஷாலு அப்படின்னு தெரு தெருவா போய் விற்பாரு. அவரை பார்த்தாலே வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாக்கள்லாம் நடுங்க செய்வாங்க. தன்னுடைய பிள்ளைகளை அவர் வர சமயத்துல வீட்டுக்குள்ளேயே சேஃப்டியா இருக்க சொல்லுவாங்க. ஆனா அதை மீறி அந்த நபரோட ஒரு சின்ன பொண்ணு பழக செய்யறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பழக்கம் அதிகரிக்குது. ஒரு கட்டத்துல அந்த தெருவே அதிர்ச்சி ஆகிற மாதிரி ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் என்ன, அதுக்கப்புறம் அங்க என்ன ஆகுதுன்றதுதான் இந்த கதையில ரொம்ப விறுவிறுப்பாகவும் வித்தியாசமாகவும் பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் லைக் பண்ணலனா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்கள். நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தான் ஆரம்பிக்குதுங்க. ஆப்கானிஸ்தானை காமிக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு எல்லை இருக்கும் பாத்தீங்களா? அந்த எல்லையோரத்துல தான் ரஷீத் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இந்த ரஷீதுக்கு ஒரு அன்பு மகள் இருப்பாங்க. அவங்களோட பேரு ரைசாங்க. ரஷீதோடைய மனைவி தவறுனதுக்கு அப்புறம் தன்னுடைய மகளை நிறைய செல்லம் கொடுத்து இந்த ரஷீது தான் வளர்ப்பாரு. ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற அவரோட நிலத்துல விவசாயம் பண்ணுவாருங்க. ஆனா அங்க பாலைவனம் மாதிரி இருக்கிறதுனால விவசாய நிலம் கூட மழை இல்லாததுனாலையும் தண்ணி இல்லாததுனாலையும் எந்த பயிரும் விளையற மாதிரி தெரியல. பணம் சம்பாதிக்க முடியலையே அப்படின்ற ஒரு சோகத்துல ரஷீத் இருக்கும் போதோ அவங்க பொண்ணுமே வந்து அன்பா பேசுவாங்க. பணம் இல்லைன்னா என்னப்பா, நான் இருக்கேன்ல, என் கூட ஜாலியா விளையாடுங்க, என் கூடவே இருங்க, எனக்கு திருமணமாகற வரைக்கும், ஏன் திருமணமானா கூட நீங்க என் கூடயே தான் இருக்கணும்ன்ற மாதிரி அந்த சின்ன வயசுலயே அவங்க இப்படி பெரிய வார்த்தைகள் எல்லாம் பேசுவாங்க. இதனாலேயே நம்ம ரஷீதுக்கு அவங்க பொண்ணுனா உசுருங்க. ஒரு நாள் நம்ம ரஷீத் அவங்க பொண்ணோட ஊருக்குள்ள வராரு. அப்போ ஊருக்குள்ள பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. இந்த ரஷீத் இருக்கானே, எட்டு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட காசு கடன் வாங்கினா, இன்னும் அந்த கடனை திருப்பி கொடுக்கல, எப்ப திருப்பி கொடுப்பான்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்பா இன்னும் திருப்பி கொடுக்காம இருக்க? ஐயா நீங்களே பார்த்து தானே இருக்கீங்க, விவசாயம் பண்ண முடியல, ஊருக்குள்ள மழை இல்ல, என்னால எப்படி கொடுக்க முடியும்? அப்படி கொடுக்க முடியலனா உன்னோட கழுதையும் உன்னோட வீட்டையும் நீ கடன் வாங்கினவங்களுக்கு எழுதி கொடுத்துருன்ற மாதிரியும் அங்க பஞ்சாயத்துல சொல்றாங்க. இதுல நம்ம ரஷீத் உடைஞ்சு போறாரு. அது வரைக்கும் அவரு உசுரா வளர்த்துக்கிட்டு இருந்த கழுதையையும் அவரு கடன்காரங்களுக்கு கொடுக்குறாரு. வீட்டை கொடுக்க முடியாது, வீட்டை நம்பிதான் பொண்ணும் ரஷீத்துடைய அம்மாவும் இருப்பாங்க. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல தான் ரஷீத்தும் அவங்க அம்மா கிட்ட வந்து அந்த கடினமான முடிவை எடுக்கிறாரு. இதுக்கு மேல இந்த ஊருக்குள்ளேயே இருந்தா என்னால சம்பாதிக்க முடியாது, பொண்ணையும் நல்லபடியா வளர்க்க முடியாது, பேசாம நான் இந்தியாவுக்கு போக போறேன், அங்க போய் எதனா ஒரு தொழில் பண்ணி வீட்டுக்கு காசு அனுப்புறேன், நீங்க எல்லாச்சும் இங்க சந்தோஷமா இருங்கன்ற மாதிரி சொல்ல, ரஷீத்தோட அம்மாவும் பொண்ணு அம்மா போனதுல இருந்து உன்னதான் உசுரா நினைச்சுக்கிட்டு இருக்கா, நீ உன் பொண்ணை விட்டுட்டு போயிட்டனா அவ உன்னை கேட்டு அழுக மாட்டாளா, என்ன பண்றதுன்ற மாதிரி கேட்க, நீங்க பாத்துக்கோங்கம்மா, எனக்கு வேற வழி தெரியலன்ற மாதிரி சொல்ல, இப்ப ரஷீத்தோட மனைவியும் சில தங்கங்களெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த தங்கத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த பாட்டி ரஷீத் கிட்ட கொடுக்குறாங்க. அப்படி நம்ம ரஷீத்துமே அந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய பொண்ணையும் கடைசியா பார்த்துட்டு அங்கிருந்து இந்தியாவுக்கு நடந்தே வர ஆரம்பிக்கிறாரு.
ஆப்கானிஸ்தான்ல இருந்து முதல்ல பாகிஸ்தான் வராரு. பாகிஸ்தான்ல இருக்கிற அவருடைய நண்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் வராருங்க. பொதுவா வேற ஒரு நாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வந்து வேற ஒரு நாடுனா பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மாதிரியான நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து இந்த தெருவுலலாம் இந்த முந்திரி பருப்புகள், பாதாம் கொட்டைகள், இந்த ஷாலுலாம் விற்பாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய பேரை குப்ளிவாலான்னு சொல்லி அழைப்பாங்களாம். அப்படிதான் நம்ம ஹீரோக்கும் இப்ப குப்ளிவாலா அப்படின்ற ஒரு பேர் வருதுங்க. ஹீரோவும் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னோட பொண்ணு நினைவா தான் பொண்ணுடைய கைரேகைய ஒரு பேப்பர்ல வச்சுக்கிட்டு வருவாருங்க. அந்த காலத்துல எங்கெங்க போட்டோலாம் எடுக்கிறது, அதுவும் ஆப்கானிஸ்தான் மாதிரி ஒரு கிராமத்துல இருக்கிறப்போ அந்த கைரேகையை பார்க்கும் போதெல்லாம் நம்ம குப்ளிவாலாக்கு தான் பொண்ணுடைய நினைப்பு தாங்க வரும். இப்ப இந்தியாலையும் அவர் வந்து இந்த பெங்கால் இருக்கு பாத்தீங்களா, அங்க தெரு தெருவா முந்திரி பருப்பு முந்திரி பருப்புன்னு சொல்லி கூவி கூவி விற்கிறாரு. அப்ப அங்க இருக்கிற சில பேரு ஏதோ ஃபுட்பால் மேட்ச் ரேடியோல கேட்டுக்கிட்டு இருக்காங்க போல. அதுலயும் அவங்களோட டீம் வெற்றி பெற்றது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அங்க எல்லாருமே அங்க கொண்டாட செய்யறாங்க. அந்த கொண்டாட்டத்துல நம்ம குப்ளிவாலாவுடைய பேக் கீழே விழுதுங்க. அதுல இருக்கிற தான் பொண்ணுடைய கைரேகை வச்ச பேப்பர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பேப்பர் பறந்து வேற போகுது. இவரு கீழே விழுந்த முந்திரி பருப்பெல்லாம் எடுத்து பேக் உள்ள போட்டுக்கிட்டு அந்த பேப்பரை பிடிக்கலான்னு போக அப்ப அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பொண்ணு வந்து நிக்கிறாங்க. இந்த சின்ன பொண்ணோட பேரு மினிங்க. ஆனா அந்த பொண்ணை பாக்குறதுக்கு நம்ம ஹீரோ தன்னோட பொண்ணு மாதிரியே இருக்காளே. தன்னோட பொண்ணை ஹீரோ கொக்கி அப்படின்ற மாதிரி செல்லமா அழைப்பாரு. அப்படி இந்த சின்ன பொண்ணையும் கொக்கின்ற மாதிரி அழைக்க இப்ப பறந்து போன அந்த பேப்பரையும் எடுத்து அந்த பெரியவர்கிட்ட அந்த சின்ன பொண்ணு கொடுக்க அதுல அந்த சின்ன பொண்ணு மேல பாசம் இன்னும் அதிகரிக்குது. கொக்கி இங்க வாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றாரு. ஐயோ பாக்குறதுக்கே பூச்சிக்கார மாதிரி பயமா இருக்காரு, இவகிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணுமே அங்க இருந்து குடுகுடுன்னு ஓடிடுறாங்க. அப்படி தன்னுடைய வீட்டுக்கு வந்து அந்த சின்ன பொண்ணு தான் அப்பா கிட்டையும், அப்பா அப்பா வெளியே ஒரு பூச்சிக்காரன் வந்திருக்கான்ப்பா, பாக்குறதுக்கு ஒரு ஜெயிண்ட் மாதிரி இருக்கான், தலப்பாலாம் கட்டிக்கிட்டு பயமா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அவங்கள அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, அவங்க அவங்க நாட்டுல பிழைக்க முடியாம நம்ம நாட்டுல பிழைக்க வந்திருக்கவங்க, அவங்கள நம்ம குப்ளிவாலான்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட அழகான ஷாலு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் விற்பாங்க, நாளைக்கு அவரை பார்த்தனா ஒரு வணக்கம் சொல்லு, பயந்து ஓடி வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப அதையுமே நம்ம சின்ன பொண்ணு மினி சமத்தா கேட்டுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்கார்ல ரஷீத், அவருமே இப்ப இந்தியால இருக்கிற ஒரு பகுதியில ஒரு அசோசியேஷன் இருக்கோங்க, அதுல வந்து சேர்றாரு. பாகிஸ்தான்ல இருந்தோம் ஆப்கானிஸ்தான்ல இருந்தோம் இந்தியாவுக்கு வந்து இந்த தெரு தெருவா சேல்ஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதுக்கான அசோசியேஷன் தான் அது. அங்க இருக்கிற முக்காவாசி பேரு ஏன் எல்லாருமே இஸ்லாமியர்களா தான் இருப்பாங்க. நம்ம ஹீரோ எப்படி தெரு தெருவா போயிட்டு இந்த பொருட்கள் எல்லாம் விற்கிறாரோ அதே மாதிரியான வேலைகள் தான் அங்க இருக்கிற எல்லாரும் பார்ப்பாங்க. இப்ப அடுத்த நாள் மறுபடியும் நம்ம ஹீரோ ரோடு ரோடா கூவி கூவி வித்துக்கிட்டு போக அப்ப இந்த சின்ன பொண்ணு மினியோட வீட்டுக்கும் வராரு. முந்திரி வாங்குறீங்களா முந்திரின்ற மாதிரி கத்த மேல இருந்த அந்த சின்ன பொண்ணோட வாய்ஸ் கேக்குதுங்க. முந்திரி வாங்குறீங்களா முந்திரின்ற மாதிரி அந்த சின்ன பொண்ணு அங்க இருந்து கத்துது. என்னடா இது, நம்ம கத்துற மாதிரியே ஒரு சின்ன பொண்ணு கத்துதே அப்படின்ற மாதிரி திரும்பி பார்த்தா, ஓ இந்த பொண்ணு நம்ம கூட விளையாடுறாளான்னு சொல்லி இவர் ஒரு இடத்த போய் ஒளிஞ்சுக்கிறாரு. என்ன இங்க வந்த குப்ளிவாலாவை ஆளை காணோம்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணும் கீழே வந்து கேட்டை திறந்துகிட்டு வெளியே வர இவர் புச்சி அப்படின்ற மாதிரி சொல்ல இதுல மறுபடியும் உள்ள போய் அவங்க பயந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்ப இந்த குப்ளிவாலாவும் வீட்டுக்குள்ள வராரு. ஐ மீன் வாசல் வரைக்கும் வராரு. சின்ன பொண்ணு பயந்துகிட்டே உங்க பேக்ல என்ன இருக்குன்னு கேட்க, என் பேக்ல ஒரு யானை இருக்கு பாக்குறியான்னு சொல்லி ஒரு முந்திரி பருப்பை எடுத்து கையில கொடுக்குறாரு. என்ன ஏமாத்த பாக்குறீங்களா, இந்த முந்திரி பருப்பு உங்களுக்கு யானையா அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு நக்கல் பண்ண, இந்த முந்திரி பருப்பு உனக்கு தான், காசெல்லாம் வேணான்னு சொல்ல அப்ப அந்த சின்ன பொண்ணோட அப்பா அங்க வராரு. அப்பா பாருப்பா, இவர் யானை இருக்குன்னு சொல்லி இதை கையில கொடுக்குறாரு, ஏமாத்துறாருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அவங்க அப்பாவும் சிரிச்சுட்டு, மன்னிச்சிருங்க, என் பேர் ஆனந்த், இந்த முந்திரி பருப்புக்கு எவ்வளவு காசாச்சுன்னு சொல்லுங்க கொடுத்துடுறன்ற மாதிரி சொல்ல, ஐயோ காசெல்லாம் வேணாம் சார், உங்க பொண்ணு பாக்குறதுக்கு என்னோட பொண்ணு மாதிரியே இருக்கா, அதனால ஒரு சின்ன அன்பளிப்பு அவ்வளவுதான்ற மாதிரியும் அங்க நம்ம குப்ளிவாலா சொல்றாரு. இப்ப ராத்திரி வழக்கம் போல நம்ம ஹீரோ ரஷிதான குப்ளிவாலா இருக்காருல, அவரு அவர் அசோசியேஷன் பில்டிங்லயே தங்குறாரு. அப்ப தன்னோட தோழன் கிட்டையும் எனக்கு ஒரு பொண்ணு ரைசானு இருக்கா, அவள மாதிரியே இங்க ஒரு சின்ன பொண்ணை பார்த்தேன், அந்த சின்ன பொண்ணை நான் கொக்கின்னு சொல்லி செல்லமா அழைக்கிறேன், அவளை பாக்குறப்போ ஒரு சின்ன மன அமைதி, இந்தியால இருக்கிற காலங்கள்ல அவளை பார்த்துக்கிட்டே வண்டியை ஓட்டிடுவேன்ற மாதிரி சொல்ல கட் பண்ணா இப்போ நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்களுடைய பேரு லட்சுமிங்க. எந்நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுடைய வேலை. அந்த சாமி கும்பிடணும்னா ட்ரெடிஷ்னலா சாரி கட்டி தான் கும்பிடணும். சின்ன பொண்ணுக்கு வேற அவங்க வீட்டு வேலைக்காரி சாரி கட்டி விட்டுடுறாங்க. அம்மா கூடயே உட்காந்து சாமி கும்பிடவோ வற்புறுத்துறாங்க. எப்படியோ இவங்களும் சாரியை கட்ட தெரியாம கட்டி அங்க பூஜை முடியறதுக்குள்ள அங்க இருக்கிற ஸ்நாக்ஸை எடுத்துக்கிட்டு ஓடிடுறாங்க. இவங்க சாப்பிடுறது மட்டும் இல்லாம அவங்க அப்பாக்கும் கொடுத்து அங்க சாப்பிட வைக்க அதை அவங்க அம்மா பார்த்து அப்பாவையும் பொண்ணையும் அங்க திட்ட இவங்க குடும்பம் ரொம்ப கலகலப்பா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கட் பண்ணா அதே ஊருக்குள்ள ஒரு மிக்சி கடைக்காரரை காமிக்கிறாங்க. இவரு கொஞ்சம் மோசமானவருங்க. அவரோட கடை வாசல்லையே ஒரு பிச்சைக்காரர் இருப்பாரு. பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாரு. யாருமே காசு போடாம போவாங்க. ஆனா அந்த வழியா வர நம்ம ஹீரோ மட்டும் அங்க பிச்சை போடுற மாதிரியும் அதுக்கப்புறம் அந்த மிக்சி கடைக்காரர்கிட்டயும் நம்ம ஹீரோ வந்து பேசுறாரு. இந்த மிக்சி கடைக்காரர் எவ்வளவு மோசமானவர்னா நம்ம ஹீரோவே பஞ்சம் பிழைக்கிறதுக்கு இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஆனா அவர்கிட்ட தன்னுடைய பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் காசு தேவைப்படுதுன்னு சொல்லி ஒரு நூறு ரூபாவை கடன் வாங்கியிருப்பாருங்க. அந்த காலத்துல நூறு ரூபாய் அப்படின்றது ஒரு பெரிய அமௌண்ட்டுங்க. இன்னொரு பக்கம் அந்த சின்ன பொண்ணுடைய அப்பாவை காமிக்க அவருமே ஒரு எழுத்தாளரா இருப்பாரு. எந்நேரம் வீட்டுல உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்பாருங்க. அப்பதான் மறுபடியும் அந்த வீட்டு வாசல்ல நம்ம ஹீரோவுடைய சவுண்டு கேக்குது. என் சின்ன பொண்ணு எங்க போனா, என் கொக்கி எங்க போனா அப்படின்ற மாதிரி அவர் கூப்பிட்டுக்கிட்டே கேட்டு பக்கம் வர அவரை பார்த்ததும் வெளியே அந்த சின்ன பொண்ணு ஓடி வந்து கேட்டுக்குள்ள வா அப்படின்ற மாதிரி கூப்பிடுது. உள்ள மரத்தடியிலையும் உட்கார வச்சு, இன்னைக்கு எங்க வீட்டுல சாமி கும்பிட்டாங்க, உனக்காக அந்த ஸ்நாக்ஸை எடுத்து வச்சிருக்கேன், கடவுள் பேரை சொல்லி இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடு அப்படின்ற மாதிரி கையில கொடுக்க அல்லான்னு சொல்லி குப்ளிவாலாவும் சிரிச்சுக்கிட்டே அதை சாப்பிட போவ, அல்லாவா நாங்க அம்மனை தானே கும்பிட்டோம், சரி அம்மனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். அவர் அதை சாப்பிடுறாரு. அப்படியே பேசி பழகி இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா மாற அப்ப மறுபடியும் அந்த சின்ன பொண்ணுடைய அப்பா அங்க வராரு. அவரை வேலை பார்க்கவே விட மாட்டியா, உன் கூட விளையாடுறதுதான் அவர் வேலையா வச்சிருக்காரா, ஐயா உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா ரொம்ப சாரி, நீங்க இங்கிருந்து போலான்னு சொல்ல, ஐயோ பரவாயில்ல தம்பி, எனக்கு இது சந்தோஷமா தான் இருக்குன்னு சொல்ல, ஆமாய்யா நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க? ஆப்கானிஸ்தான் தம்பி அப்படின்னு அவர் நாட்டை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை எல்லாத்தையும் மொட்டை மாடியில இருந்து அந்த வேலைக்காரியும் கவனிக்க வீட்டுக்குள்ள வந்து நம்ம ஹீரோயின் கிட்டையும் உங்க கணவர் ரோட்ல போற இந்த குப்ளிவாலா கிட்ட எல்லாம் வீட்டுல கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த குப்ளிவாலாவும் வீட்டுல வந்து உங்க பொண்ணு கூட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் போன வாரம் பக்கத்து தெருவுல இது மாதிரி ஒரு குப்ளிவாலா ஒரு சின்ன பொண்ணை கடத்திக்கிட்டு போயிட்டானா, இவனுங்க மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ப முடியாது, உங்க புருஷன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கன்ற மாதிரி ஏத்தி விட இப்ப அங்க இருக்கிற வேலைக்காரர் வந்து நம்ம ஆனந்தையும் அங்க இருந்து கூட்டிட்டு போறாரு. குப்ளிவாலா கிட்ட நம்ம சின்ன பொண்ணு மினியுமே நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப, எங்க சும்மா எதுக்குங்க அந்த குப்ளிவாலாவை வீட்டுக்குள்ள கூப்பிடுறீங்க, பொண்ணு கூட கூட அவர் பேசிக்கிட்டே இருக்காராமே. ஏ அவ ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்திருக்காரு, எங்க இருந்து வந்தா என்னங்க, அவனுங்களெல்லாம் நம்ப முடியாது, பொண்ணை தூக்கிட்டு போயிட்டானா என்ன பண்றது, அவங்க எல்லாம் என்ன மாமிசத்தை சாப்பிடுவாங்களோ, நம்ம ஒரு ஆச்சாரமான குடும்பம், நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாதுங்க, இதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சா அவ்வளவுதான்னு சொல்லிட்டோம். அவங்க அங்க இருந்து போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த குப்ளிவாலா அதே ஊருக்குள்ள இருக்கிற ஒரு அரசாங்க ஆசிரியருக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கடன் கொடுத்துட்டு பாருங்க. அந்த கடனை திருப்பி வாங்கலான்னு வர, ஆனா அந்த ஆசிரியர் தனக்கு வேலை போயிடுச்சுன்ற மாதிரியும் தன்னுடைய குடும்பத்தோட கஷ்டத்தை விலக்கி நான் இன்னும் கஷ்டப்படுறேன்ற மாதிரியும் சொல்றாரு. இதை கேட்டு குப்ளிவாலா ரொம்ப சேட் ஆகி அவருக்கு மேற்கொண்டு ஒரு பத்து ரூபாய் கடன் கொடுத்துட்டு போறாரு. இப்ப மறுபடியும் அடுத்த நாள் வருது. இப்ப நம்ம ஹீரோயின் கோயிலுக்கு போன நேரத்துல மறுபடியும் அந்த குப்ளிவாலாவை நம்ம மினி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு மரத்தடியில உட்கார வச்சு இன்னைக்கு நான் டான்ஸ் பிராக்டிஸ் கொடுக்க போறேன், இதோ இந்த மாதிரி நீங்களும் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அவரும் பேத்தி சொல்றாளே அப்படின்னு சொல்லி அங்க டான்ஸ் ஆடுற மாதிரியும் காட்ட தன்னோட அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டு எப்படியோ நம்ம மினி பக்கத்துல இருக்கிற ஒரு பார்க்குக்கு வந்து விளையாடவும் செய்யறாங்க. அந்த பார்க்ல இருக்கிற ஒரு பெஞ்சில நம்ம குப்ளிவாலா நம்ம மினிக்காக உட்காந்துக்கிட்டு இருப்பாருங்க. மினியும் அவர்கிட்ட இருந்து முந்திரி பருப்புகள்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அதையெல்லாம் பார்த்து ரசிப்பாரு. இதை எல்லாமே அந்த ஊருக்காரங்களும் ஒரு மர்மத்தோட பார்த்துட்டு போவாங்க. முக்கியமா அந்த மிக்சி கடைக்காரரு. அதே மாதிரி நம்ம ஹீரோ குப்ளிவாலா ஒன்னும் இந்தியா வந்து ரொம்ப சந்தோஷமாலாம் இல்லைங்க. அவர் பல அவமானங்களை சந்திப்பாரு. ஒரு வீட்டுக்குள்ள முந்திரி பருப்பு வேணுமா ஷாலு வேணுமான்னு சொல்லி விற்க போவாரு. ஆனா அங்க இருக்கிற கிழவியோ என்ன ஜாதியோ என்ன மதமோ ஆச்சாரமான எங்க வீட்டுக்கு வந்து அசுத்தம் பண்ற, இங்க இருந்து வெளியே போடான்னு கத்திட்டு அவங்க வேலைக்காரனையும் கூப்பிட்டு அவ நின்ன இடத்த ஹோலி வாட்டரை ஊத்தி சுத்தப்படுத்துன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப மறுபடியும் நம்ம குப்ளிவாலா அந்த சின்ன பொண்ணோட உட்காந்து அந்த சின்ன பொண்ணோட வீட்டுல இருக்கிற அந்த மரத்திலையும் பேசிக்கிட்டு இருக்க அப்ப அந்த வீட்டுடைய வேலைக்காரன் அங்க வராங்க. ஏண்டா நீ மறுபடியும் வந்துட்டியா, உனக்கு வேற வேலையே இல்லையா, இங்க இருந்து போ அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே குப்ளிவாலாவை பத்தி நீ இப்படியா பேசுறன்னு சொல்லி நம்ம மினிக்கு கோவம் வந்து நீயும் வேலைக்காரன் தானே, வீட்டுல உனக்கு வேலை இல்லையா, போ வீட்டுக்குள்ள போய் வேலை பாருன்ற மாதிரி கத்தி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மிக்சி கடைக்காரனை காமிக்க அவன் கிட்ட கடனை திருப்பி வாங்கலாம்னு சொல்லி நம்ம ஹீரோ குப்ளிவாலாவா அங்க போறாரு. ஆனா அவருமே தன்னுடைய பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அவ ரொம்ப சீரியஸா இருக்கா அப்படின்ற மாதிரி ரொம்ப சென்டிமெண்டா பேசுறாரு. மேற்கொண்டு ஒரு ஐம்பது ரூபாய் கிடைக்குமான்ற மாதிரி குப்ளிவாலா கிட்டையும் வாங்கி வச்சுக்கிறாரு. ஆனா இது எதுவுமே சதிங்க. உண்மையிலே இந்த மிக்சி கடைக்காரருக்கு பொண்ணே இல்லைங்க. நம்ம குப்ளிவாலா அந்த சின்ன பொண்ணோட அன்பா பழகிறதெல்லாம் பார்த்துதான் இவரை ஏமாத்தி இப்படி காசு வாங்கிக்கிட்டும் இருக்கான். ஊருக்குள்ள ரம்ஜான் வருதுங்க. நம்ம ஹீரோக்குமே ஊர்ல இருக்க முடியலையே, நம்ம பொண்ணோட ரைசா ஞாபகமாவே இருக்கேன்ற மாதிரி நினைக்க அப்பதான் ரைசாவோட சைஸ்லயே ஒரு துணியை எடுக்கிறாரு. ரைசாவோட நினைப்பா நம்ம கொக்கிக்கு இந்த துணியை கொடுக்கலாம், ரம்ஜான் பரிசா கொடுக்கலான்ற மாதிரியும் முடிவு பண்ண அப்படி அந்த துணியை எடுத்துக்கிட்டு இவரு நம்ம கொக்கியோட வீட்டுக்கும் வராரு. கேட்டையும் திறந்து உள்ள வர மொட்டை மாடியில இருந்து அது நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. எங்க உங்களை இந்த பக்கம் வரக்கூடாது தானே சொன்னேன், எதுக்கு இங்க வந்திருக்கீங்க, வெளியே போங்க. மேடம் வணக்கம் மேடம், ரம்ஜான் வரப்போது, அதான் கொக்கிக்கு ஒரு சின்ன பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன், கொடுத்துட்டு போயிடவான்ற மாதிரி கேட்க, எங்க எந்த பரிசு எங்களுக்கு தேவையில்ல, என் பொண்ணு கூட பழகிறதும் விளையாடுற வேலைக்கான வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, முதல்ல இங்க இருந்து வெளியே போங்க, அவ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டா அப்படின்ற மாதிரியும் அவங்க ரொம்ப கடுமையா பேசி அங்க இருந்து அந்த ஹீரோவையும் வெளியே அனுப்புறாங்க. அப்ப வீட்டு வாசல்ல இது எல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த சின்ன பொண்ணுடைய அப்பாவும் நிக்க நம்ம ஹீரோ கொஞ்சம் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்க, அப்ப அந்த சின்ன பொண்ணோட அப்பா தான் மனைவி பேசினதுக்காக மன்னிப்பு கேட்கிறாரு. ஐயோ பரவாயில்ல சார், ஆப்கானிஸ்தான்ல என் பொண்ணு ரைசாவோட ஞாபகம் வந்துருச்சு, அவளுக்காக ஒரு துணி வாங்கினேன், அதை உங்க பொண்ணுக்கு கொடுத்தேன் அப்படின்னு தயங்கிக்கிட்டே நம்ம ஹீரோ சொல்ல, உடனே நம்ம ஆனந்தம் ஒன்னும் கவலைப்படாதீங்க சார், என் பொண்ணு கிட்ட இந்த துணியை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த துணியையும் அந்த பெரியவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு. அல்லாஹ் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாரு சார்னு சொல்லி நீடூடுகி வாழ்கன்னு சொல்லியும் அவர் அங்க நிம்மதியா வெளியே போக இதையும் நம்ம ஆனந்த் ஒரு சந்தோஷத்தோட பாக்குறாரு. அடுத்து என்ன, ரம்ஜானுக்கு அங்க இஸ்லாமியர்லாம் சேர்ந்து கோலாகலமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொண்டாட்டத்துல நம்ம ஆனந்த் அவரோட பொண்ணு மினியையும் கூட்டிட்டு வந்துடுறாருங்க. அதுவும் முக்கியமா நம்ம குப்ளிவாலா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸ மினிக்கு போட்டு கூட்டிட்டு வராரு. அந்த ட்ரெஸ்ஸோட நம்ம மினிய பார்த்த குப்ளிவாலாவும் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. நம்ம மினிய கட்டி அணைச்சிக்கிட்டு அங்க பிரியாணி எல்லாம் சாப்பிட கொடுத்து அந்த ரம்ஜானையும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறாரு. அப்படி அந்த கொண்டாட்டத்துல இஷ்டத்துக்கு சாப்பிட்ட நம்ம மினிக்கு திடீர்னு உடம்பு சரியாம போயிடுதுங்க. காய்ச்சல் பயங்கரமா அடிக்குது. டாக்டரும் வந்து பாத்துக்கிட்டு இருக்க அப்பதான் மினியோடைய வீட்டு வாசலுக்கு மறுபடியும் ஹீரோ குப்ளிவாலா வராரு. என்ன சின்ன பொண்ணு ஆளை காணுமேன்ற மாதிரி ஏக்கத்தோட பார்க்க அப்ப அந்த வேலைக்காரன் வெளியே வந்து, யோ மறுபடியும் வண்டியா, மினிக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது, இப்பயாச்சும் இங்க இருந்து போறியான்னு சொல்ல, இதுல குப்ளிவாலாவோட மனசே உடஞ்சு போகுதுங்க. ஐயோ குழந்தைக்கு என்ன ஆயிருக்குமோன்ற மாதிரியும் துடிக்கிறாரு. ராத்திரி வரைக்கும் அந்த வீட்டு வாசல்லையே நின்னு மினிய ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடணுன்ற மாதிரி நினைக்க, இப்ப ராத்திரி மறுபடியும் டாக்டர் வந்து மினியோட கையெல்லாம் புடிச்சு பாக்குறாங்க. மினியும் அங்க மனசுக்குள்ள குப்ளிவாலா குப்ளிவாலான்ற மாதிரி சொல்ல, யார் இந்த குப்ளிவாலான்ற மாதிரி கேட்க, மினியோட அப்பாவும் அந்த குப்ளிவாலா இந்த பொண்ணுடைய ஃப்ரெண்டு, அவரு ஒரு பெரியவர், என் பொண்ணு கூட நல்லா பழகுவாருன்னு சொல்ல, இதுல மினியோட அம்மாக்கும் பயங்கர கோவம் வருது. இப்ப டாக்டர் அங்க இருந்து கிளம்புறாருங்க. அப்படி டாக்டரை வழி அனுப்ப வாசலுக்கு வந்த நம்ம ஆனந்தும் வெளியே நம்ம குப்ளிவாலா இருக்கிறத பாக்குறாரு. அவரு ஒரு திண்ணையில உட்காந்து மினிக்கு ஒன்னாக கூடாது அப்படின்ற மாதிரி கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்க, ஐயா நீங்க இன்னும் இங்க இருந்து கிளம்பலையான்னு கேட்க, குப்ளிவாலாவும் ஐயா மினி இப்போ நல்லா இருக்காளா, ஜுரம் இருக்குன்னு சொன்னாங்களே, ஜுரம் குறைஞ்சிருச்சான்ற மாதிரி கேட்க, ஒண்ணு இல்லையா எல்லாம் குறைஞ்சிருச்சு, அவ இப்போ நல்லாவே ஆயிட்டா, இன்னும் ரெண்டு நாள்ல உடம்பே சரியாயிடும்ன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அந்த குப்ளிவாலாக்கு நிம்மதி பெருமூச்சே வருதுங்க. அந்த நிம்மதியோட அவரு வீடு திரும்புறாரு. இப்ப மினியும் கொஞ்சம் நல்லாகி குப்ளிவாலா வேணும் அப்படின்ற மாதிரி தான் வீட்டு வேலைக்காரிக்கிட்டையும் கேட்க, அவங்களுமே அவர் வேலையா போயிருப்பாரு, நீ அம்மா கூடயே என் கூடயும் விளையாடுன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இவங்க கேட்டு பக்கம் வந்து நம்ம குப்ளிவாலா வரமாட்டாரான்ற மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ குப்ளிவாலா மட்டுமே எப்படிங்க வருவாரு, அவருதான் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்ற மாதிரி அந்த சின்ன பொண்ணோட அம்மா திட்டிருப்பாங்கல்ல. இதனால இப்ப இந்த சின்ன பொண்ணும் ஒரு விபரீத முடிவு எடுக்கிறாரு. நம்ம அந்த குப்ளிவாலாவை தேடி போவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. இப்ப அந்த வீட்டுடைய வேலைக்காரியும் ஐயோ நம்ம பொண்ணு இங்க இருந்து வெளியே போயிட்டாலேன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல, அவ எங்க போனா, ஐயோ என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சா, அந்த குப்ளிவாலாவே நம்ம பொண்ணை கடத்திட்டானா அப்படின்ற மாதிரி ரொம்ப பயப்படுறாங்க. உடனே இந்த விஷயத்த நம்ம ஆனந்து கிட்டயும் சொல்லி பொண்ணு எங்க போனான்ற மாதிரி தேடுங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்போ ஒரு பக்கம் இந்த வேலைக்காரன் சில ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டோம், இன்னொரு பக்கம் ஆனந்த் சில ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டோம், ஒவ்வொரு திசையில போய் தேடுறாங்க. குப்ளிவாலா இப்போ தெரு தெருவா அவரோட தொழில பாத்துக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஒவ்வொரு தெருவுலயும் வந்து குப்ளிவாலா இங்க வந்தாரா, குப்ளிவாலா இங்க வந்தாரான்ற மாதிரி இந்த சின்ன பொண்ணு மினியும் தேடிக்கிட்டு இருக்க. அப்பதான் தேடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அந்த சின்ன பொண்ணு மினிய காணுமா அப்படின்ற மாதிரி விஷயத்த குப்ளிவாலா கிட்டயும் சொல்றாரு. குப்ளிவாலா துடி துடிச்சு போறாரு. அந்த சின்ன பொண்ணோட குப்ளிவாலா விளையாண்ட அந்த பார்க்கு மத்த இடங்களெல்லாம் அவர் போய் தேட, அப்பதான் நம்ம ஹீரோவுடைய காதுக்கு குப்ளிவாலா அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கேக்குது. திரும்பி பார்த்தா அங்க நம்ம சின்ன பொண்ணு எப்படியோ நம்ம ஹீரோவை கண்டுபிடிச்சு ஓடி வந்துடுறாங்க. நல்ல வேலைங்க அந்த சின்ன பொண்ணு ஒரு கார் இடிக்கிற மாதிரி வந்துருது. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து காப்பாத்துறாரு. ஏமா இங்க வந்த, என்ன தேடிதான் வந்தியா, என் மேல அவ்வளவு பாசமானு கேட்க, ஆமா நீங்க இல்லாம இருக்க முடியல, ரெண்டு நாளா வீட்டு பக்கமே வரலையேன்ற மாதிரி அந்த சின்ன பொண்ணு இன்னசென்ட்டா சொல்ல, இப்ப சின்ன பொண்ணை நம்ம ஹீரோ தூக்கி வச்சிருக்கிறதெல்லாம் அந்த பக்கமா வந்த அந்த சின்ன பொண்ணுடைய வேலைக்காரனும் அவரோட தேடிக்கிட்டு இருந்த ஆட்களும் பாக்குறாங்க. நான் சொன்னல இவன் தான் பிள்ளை பிடிக்கிறவன், நம்ம சின்ன பொண்ணை கடத்த பாக்குறான் பாரு, பிடிச்சு அடிங்கடான்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து இப்ப அந்த குப்ளிவாலாவையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேலைக்காரனும் நம்ம சின்ன பொண்ணை புடுங்கிக்கிட்டு அவ சரியான திருடு கோட்டு, அவன் கூட எல்லாம் சேராதன்ற மாதிரி ரொம்ப கடுமையா சொல்ல, அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த சின்ன பொண்ணுடைய அப்பா ஓடி வராரு. ஐயா இங்க இருக்கவங்க எல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க ஐயா, உங்க பொண்ணு நான் எதுவும் பண்ணலையா, அவதாயா ஓடி வந்தான்னு சொல்ல, சின்ன பொண்ணுமே ஏன்பா அவர் அடிக்கிறீங்க பாவம் பான்ற மாதிரி அழுக. இப்ப சுத்தி முத்தி பார்த்துட்டு நம்ம ஆனந்தம் நம்ம ஹீரோ குப்ளிவாலா கிட்ட, ஐயா இதுக்கப்புறம் நீங்க எங்க பொண்ணை பார்க்க தேவையில்ல, எனக்கு இதுக்கு பிடிச்சிருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்க உங்களை வேற மாதிரி நினைக்கிறாங்க, அதனால உங்களோட எல்லையிலேயே நீங்க இருந்துக்கோங்க, உங்க மூக்குல இருந்து கொஞ்சம் ரத்தம் வருது, ஒரு மருத்துவமனையில போய் பாருங்கன்ற மாதிரி சொல்ல, அப்படி தான் பொண்ணையும் தூக்கிக்கிட்டு நம்ம ஆனந்தங்கிறது கிளம்புறாரு. இதுக்கப்புறம் நம்ம கொக்கிய பார்க்க முடியாதா, அவ வாய்ஸ கேட்க முடியாதான்ற மாதிரி ஒரு சோகத்தோட நம்ம குப்ளிவாலாவும் அந்த பொண்ணை பார்க்க, இப்ப நம்ம ஹீரோ குப்ளிவாலாக்கும் அவரோட அசோசியேஷன்ல ஒரு பயங்கரமான பிரச்சனை வருதுங்க. ஏன்பா நீ என்ன பிள்ளைகளை கடத்த பாக்குறியா, அந்த பிள்ளைகளை கொண்டு போய் விற்க பாக்குறியா, பாகிஸ்தான் பக்கத்துல இருந்து தானே வர, அங்க எங்கன்னா விற்க போறியான்ற மாதிரிலாம் அங்கேயே குறுக்கு விசாரணை எல்லாம் பண்ண, ஐயோ சார் என்ன நம்புங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல, நீங்களே இப்படி சொன்னா என்ன பண்றது, எப்பா உனக்கு இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இங்க குப்ளிவாலாக்கள் ரோட்டுக்கு தொழில் பண்ண போனாலே அவங்கள பிள்ளை பிடிக்கிறவங்க மாதிரிதான் ஊருக்காரங்க பாக்குறாங்க, இதுக்கப்புறம் இந்த அசோசியேஷன்ல உன்னால இருக்க முடியாதுப்பா, நீ சம்பாரிச்ச பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்க ஊருக்கே கிளம்பு அப்படின்ற மாதிரி எல்லாரும் கடுமையா பேச, அதுக்கு மேல நம்ம ஹீரோவாலையும் இந்தியால தொழில் பண்ண முடியலைங்க.
இங்க குப்ளிவாலாவை பார்க்காம நம்ம சின்ன பொண்ணுமே ரொம்ப சேடாகி அவங்க வீட்டு படிக்கட்டுல உக்காந்துகிட்டு இருக்க, அப்ப அந்த சின்ன பொண்ணோட அப்பாவுமே வந்து நான் தான் குப்ளிவாலா, உனக்கு என்ன வேணும், முந்திரி வேணுமா ஷாலு வேணுமான்ற மாதிரிலாம் கேட்க, அப்பா நீ என்ன பேசினாலும் அவரை மாதிரி ஆயிட மாட்ட, எனக்கு அவரு தான் வேணும்ன்ற மாதிரி இந்த சின்ன பொண்ணும் அடம் பிடிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ குப்ளிவாலாவுமே மறுபடியும் அவர் நாட்டுக்கே போறதுக்கு முடிவெடுக்கிறாரு. அப்படி நேரா அந்த மிக்சி கடைக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட கொடுத்த காசெல்லாம் வாங்கிக்கிட்டு ஊருக்கு கிளம்பலான்னு நினைக்க, அந்த காசை திருப்பி கேட்டா நீ எப்ப என்கிட்ட காசு கொடுத்த, என்னாலலாம் மறுபடியும் கொடுக்க முடியாதுப்பான்ற மாதிரியும் அந்த மிக்சிக்காரர் சொல்றாரு. ஐயோ என்னையா சொல்ற, உன் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு வாங்குனியா, என்னையா பேசுறன்ற மாதிரி கேட்க, ஏ எனக்கு பொண்ணே இல்ல, என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா, நான் ஒன்னும் உன்கிட்ட காசு வாங்கலன்ற மாதிரியும் மிக்சிக்காரர் சொல்றாரு. மேற்கொண்டு காசு கேட்ட போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், என்ன வேற நாட்டுல இருந்து வந்து பிரச்சனை பண்ண பாக்குறியா, இது எங்க நாடு இந்தியா, இங்க இருந்து வெளியே போயான்ற மாதிரியும் மிக்சிக்காரர் நம்ம ஹீரோ கிட்ட கடுமையா நடந்துக்கிறாரு. நீ புள்ள பிடிக்க போனவன் தாண்டா, ஆல்ரெடி ஊருக்காரங்க உன் மேல ஒரு கோவத்துல தான் இருக்காங்க, கண்டிப்பா நீ தீவிரவாதியா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, இங்க இருந்து வெளியே போன்ற மாதிரியும் கத்த, அப்படி பேசாத, நான் உசுரா நினைச்ச அந்த மினியையே நான் பிடிக்க போயிடுவேனா, இப்படி தப்பா பேசாதன்னு சொல்ல, நான் அப்படி தாண்டா பேசுவேன், நீ புள்ள பிடிக்கிறவன் தான், அந்த மினியை விற்கிறதுக்கு தான் நீ அவளை கடத்திட்டு போக பார்த்த, இது யார்கிட்ட வேணா போய் சொல்லுவேன்ற மாதிரி மிக்சிக்காரர் மறுபடியும் சொல்ல, அதுக்கு மேல பொறுமையை இழந்த நம்ம ஹீரோவுமே பக்கத்துல ஒரு ஸ்பேனர் இருக்குங்க, அதை எடுத்து அந்த மிக்சிக்காரர் மண்டையை உடைக்கிறாரு. சம்பவ இடத்துலயே அந்த மிக்சிக்காரர் பரிதாபமா இறந்து போக இப்ப சுத்தி இருக்கிற எல்லாருமே பார்த்து போலீஸ்லயும் இன்ஃபார்ம் பண்றாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஆனந்துக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, நம்ம மிக்சிக்காரரை அந்த குப்ளிவாலா போட்டு தள்ளிட்டாருன்னு சொல்லி. இப்படி அந்த குப்ளிவாலாவையும் அங்க போலீஸ்காரங்க வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போற மாதிரியும், அதை நம்ம ஆனந்தும் அவரோட மனைவியும் அவரோட பொண்ணும் பாக்குற மாதிரியும் போகும்போதோ குப்ளிவாலாவும் கொக்கி பார்த்து பத்திரமா இருமா, அப்பா போறேன் அவ்வளவுதான் மொத்தமா போறேன்ற மாதிரியும் அப்படியே அவரு சிறைச்சாலைக்கும் செல்றாரு. கேஸ் கோர்ட்டுக்கு வருதுங்க. நம்ம ஹீரோ எவ்வளவு நல்லவர்னா கோர்ட்ல நம்ம ஹீரோக்காக ஒரு வக்கீல் வந்து இவர் எந்த தப்பும் பண்ணல, தற்காப்புக்காக தான் அந்த மிக்சிக்காரரை அடிச்சாருன்ற மாதிரி சொல்ல, ஆனா நம்ம குப்ளிவாலாவோ ஒரு மனுஷனுடைய உசுரை எடுக்கிற உரிமை இன்னொரு மனுஷனுக்கு இல்ல, அது அந்த கடவுளுக்கு தான் இருக்கு, நான் தப்பு பண்ணவன் தான், எனக்கு இந்த அரசாங்கம் என்ன தண்டனை வேணா கொடுங்கன்ற மாதிரி சொல்ல, அப்படி அவரே உண்மையை ஒத்துக்கிறதுனால அவர் சாகுற வரைக்கும் சிறைச்சாலையில இருக்கணும்ன்ற மாதிரியும் அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப அவரு இந்தியாவுக்கு பிழைக்க வந்து பிழைக்கவும் முடியாம உடஞ்சு போய் சிறைச்சாலைக்கும் செல்றாரு. இங்க நம்ம ஆனந்துக்கும் அந்த குப்ளிவாலாக்கு சாகுற வரைக்கும் சிறைச்சாலையில இருக்கணும்ன்ற ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட இதுல ஆனந்த் சுக்குநூறா உடையறாருங்க. அந்த விஷயத்த அங்க இருக்கிற ஒரு லோக்கல் ஆசிரியர் தான் ஆனந்த் கிட்ட சொல்றாரு. குப்ளிவாலா ரொம்ப நல்லவரு, எனக்கு கூட காசெல்லாம் கடன் கொடுப்பாரு, அவரு உன் பொண்ண அவரு பொண்ணு மாதிரி தான் பார்த்தாரு, அவருக்கு போய் இப்படி ஒரு முடிவான்ற மாதிரியோ சொல்லிட்டு போக இதுல ஆனந்த் மனசுடைஞ்சு போயிருக்காரு. அப்பதான் ஆனந்தோட மனைவியும் பக்கத்துல வர ஆனந்துக்கு அவ்வளவு கோவம் இருக்குங்க அவங்க மனைவி மேல. எல்லாம் உன்னாலதான், நீ தான் அந்த குப்ளிவாலா கிட்ட நம்ம பொண்ணு விளையாடக்கூடாதுன்னு சொல்லி அவரை வீட்டுல இருந்து வெளியே அனுப்புன, நம்ம வேலைக்காரங்க கிட்டையும் அவரை ஒரு பூச்சிக்கார பிள்ளை பிடிக்கிறவன்ற மாதிரிலாம் சொல்லி ஏத்தி விட்ட, நம்ம புள்ள காணாம போனப்போ அதனால தான் அவரை போய் அடிச்சாங்க, ஊருக்குள்ள அவருக்கு கெட்ட பேர் வந்தது, அதனால தான் அவரை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது, எல்லாத்துக்கும் மூல காரணம் நீதான்னு சொல்ல அப்பதான் நம்ம ஹீரோயினும் தப்ப உணர்றாங்க.
அந்த குப்ளிவாலா வீட்டுக்கு வரப்போ என்ன மேடம்னு கூப்பிட்டாரு. அவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுத்த அவரை நான் வீட்டுல இருந்து வெளியேத்தனேன். நம்ம பொண்ணு மேல ஒரு உசுரே வச்சிருந்தாரு. பட் அது எதையுமே நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். நீங்க சொல்றப்பதான் என்னுடைய தப்பு என்னன்னு எனக்கு புரியுது. இந்த பாவத்தை நான் எப்படி கழிக்க போறேனுன்ற மாதிரியும் ஹீரோயின் கதறி அழுகுறாங்க. இப்ப சிறைச்சாலையில நம்ம குப்ளிவாலாவும் தன்னோட பொண்ணோட நினைப்போடையும் இந்த சின்ன பொண்ணு மினியோட நினைப்போடையும் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கதையை காமிக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு மினி இப்போ பெருசாயிடுறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு திருமணங்க. அப்படி மினியுடைய அப்பாவும் அம்மாவும் நம்ம பொண்ணு இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிய போறா அப்படின்னு அவங்க பொண்ணு வளர்ந்த விஷயத்தெல்லாம் வச்சு பழைய ஞாபகத்தெல்லாம் அங்க பேசிக்கிட்டு இருக்க, அதே வேளையில தான் நம்ம ஹீரோவான குப்ளிவாலா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சிறைச்சாலையில இருந்து நீங்க சிறைச்சாலையில ரொம்ப நல்ல குணத்தோட நடந்துகிட்டீங்க, அதனால அரசாங்கமே உங்களை விடுதலை பண்ண சொல்லிடுச்சுன்ற மாதிரி அங்க போலீஸ்காரங்களால சொல்லி இப்போ அங்கிருந்தும் விடுதலை ஆகுறாரு. அப்பதான் அவருக்கு உசுரே வருதுங்க. நீங்க வெளியே போனதும் யாரை பார்க்க விரும்புறீங்கன்னு கேட்க, என்னோட மினி என்னோட கொக்கிய பார்க்க தான் விரும்புறேன்னு சொல்ல, அப்படி நேரா இந்த சின்ன பொண்ணை பாக்குறதுக்கு தான் இந்த பெரியவரும் வராரு. அப்படி அந்த சின்ன பொண்ணோட வீடே அங்க அலங்கரிச்சு இருக்க அவர் மெல்ல அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாரு. கொக்கி கொக்கி அப்படின்ற மாதிரி கூப்பிட அப்ப நம்ம ஆனந்த் தாங்க வெளியே வராரு. ஐயா என்ன ஞாபகம் இருக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா, நான் தான் ஐயா அந்த குப்ளிவாலான்னு சொல்ல ஆனந்தும் அங்க நெகிழ்ந்து போறாரு. இப்ப மேல நம்ம ஹீரோயின் அவங்க அறையில இருப்பாங்க. அவங்க கிட்டயும் அந்த வேலைக்காரங்க வந்து அந்த கொலகார திரும்ப வந்துட்டான்னு சொல்ல, யாரு அந்த குப்ளிவாலா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடச்சி ஒரு மனுஷனை எப்படி மதிச்சு கூப்பிடணும்னு கூட உங்களுக்கு தெரியாதா, உங்களால் தான் அவனுக்கு இந்த நிலைமையே, தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கீழே ஓடி வராங்க. இப்ப நம்ம குப்ளிவாலாவும் தன்னுடைய பொண்ணு ரைசா இருக்காங்கல்ல அவங்களுடைய கைரேகையெல்லாம் காமிச்சு, என் பொண்ணை பார்க்க கிளம்புன, அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கால இந்த கொக்கி, இவளையும் பார்த்துட்டு போலான்னு சொல்லிதான் இங்க வந்தேன்ற மாதிரி சொல்ல, இதுல ஆனந்தம் அவங்க மனைவியும் இன்னும் நெகிழ்ந்து போறாங்க. உள்ள போய் மினிய கூட்டிட்டு வான்னு சொல்ல, அப்படி அந்த சின்ன பொண்ணு பெரியவங்களா மாறி திருமண கோலத்துல அங்க வந்து நிக்கிறாங்க. அவங்கள பாக்குற நம்ம ஹீரோவுமே என்ன அடையாளம் தெரியுதாமா, நான் தான் குப்ளிவாலா, என் பொண்ணு இப்போ வளர்ந்துட்டாளான்ற மாதிரி சொல்ல, ஆனா அவங்களுக்கு அடையாளம் தெரியலைங்க. யாருன்னு தெரியாத மாதிரி கொஞ்சம் முழிக்கிறாங்க. ஓ என்ன அடையாளம் தெரியலையா, சின்ன வயசுல குப்ளிவாலா குப்ளிவாலான்னு என் பின்னாடியே ஓடி வருவியே, என்ன மறந்துட்டியான்ற மாதிரி கேட்க அவர் கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆகுறாரு. நம்ம ஆனந்தம் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல, அப்போ ஒரு சின்ன பொண்ணு அதனால கொஞ்சம் மறந்துட்டான்னு சொல்ல, பரவாயில்லப்பா உங்களை எல்லாம் பார்த்ததே எனக்கு பெரிய சந்தோஷன்ற மாதிரியும் அங்க இந்த பெரியவர் சொல்றாரு. பெரியவருக்கு ஒரு சின்ன பயம் வருதுங்க. உங்க பொண்ணே என்ன மறந்துட்டானா, என் பொண்ணு ரைசா என்ன ஞாபகம் வச்சிருப்பாளா, நான் போய் நின்னதும் நான் தான் அவளோட அப்பான்னு அவளுக்கு தெரியுமா இல்லையான்ற மாதிரி கண் கலங்க, அப்பதான் இவருக்கு பண்ண பாவத்துக்கெல்லாம் பிராச்சித்தம் தேடுறபடி உங்களுக்காக நாங்க இந்த காசுகளை சேர்த்து வச்சிருக்கோம், இந்த காசுகளை வாங்கிக்கோங்க, உங்க பொண்ணுகிட்ட போய் கொடுங்க, அப்படி ரைசாக்காக நாங்க செய்யற ஒரு மொய்யா இந்த காசை வச்சுக்கோங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயினே அங்க காசு கொடுக்க, ஆனா அதை வாங்கவோ இந்த பெரியவர் மறுக்கிறாரு. பதிலுக்கு நான் ஜெயில உழைச்சி கொஞ்சம் காசு சேர்த்தேன், பாதி காசு என் பொண்ணுக்கு, மீதி காசு என்னோட இன்னொரு பொண்ணோட திருமணத்துக்கு, நீங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அப்பையும் தாங்கிட்டே இருக்கிற காசை அங்க கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்ப. அப்பதான் நம்ம ஆனந்தும் வந்து, நான் ஒரு அப்பாவா சொல்றேன், உங்களை விட ஒரு சிறந்த மனிதரை நான் பார்த்ததே இல்ல, கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு உங்களை ஞாபகம் இருக்கும், உங்க பொண்ணு உங்களுக்காக காத்திருப்பா, நல்லபடியா உங்க ஊருக்கு போய் சேருங்கன்னு சொல்ல இப்போ அவரும் அங்க இருந்து மெல்ல தான் பொண்ணை நினைச்சுக்கிட்டே கிளம்ப. இது எல்லாத்தையும் மொட்டை மாடியில இருந்து நம்ம சின்ன பொண்ணு மினியுமே இப்ப பெரிய பொண்ணா பாக்குற மாதிரியும் இங்க நம்ம ஹீரோவுமே ஒரு தெருவுல நடந்து போற மாதிரியும் இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுடைய பொண்ணு ரைசாக்கு அவரை ஞாபகம் இருக்குமா இல்லையா அப்படின்றத நம்ம கையிலேயே விட்டுருப்பாங்க. சோ நீங்க சொல்லுங்க, அந்த பெரியவர் தன்னோட பொண்ணு கிட்ட போய் சேர்ந்திருப்பாரா, அவங்க பொண்ணுக்கு இவரை ஞாபகம் இருக்குமா அப்படின்ற எல்லாத்தையும். ஒரு அழகான படங்க. இந்த மாதிரி நல்ல படங்களை சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்க. லாங்குவேஜ் முக்கியம் இல்ல, பெங்காலில இருந்தாலும் தமிழ் டப்பிங் இல்லைனாலும் பாருங்க, இந்த படம் புரியும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.